Hi, welcome to my YouTube channel Ibrahim with you. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெஸ்ட்டு ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி. அதாவது கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஸ்மால் கேப்பில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப இது அதிக ரிஸ்க். அதிக ரிஸ்க்குன்னு சொல்லப்போனால் இதில் வந்து எல்லாமே ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான் இருக்கும். இது அதிக அளவில் வாலட்டிலிட்டி உள்ள ஒரு செக்டர் இது. இதில் பெரும்பாலான ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்மால் ஸ்மால் கேப்பில் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம இதில் முதலீடு செய்கிறப்ப இதோட முதலீட்டு காலம் பத்துலேருந்து பதினஞ்சு வருடங்கள் இருந்தால் மாத்திரம் இந்த மாதிரியான ஸ்மால் கேப்பில் நீங்கள் முதலீடு செய்யணும். ஒரு டூ த்ரீ இயர்ஸில் எனக்கு ஒன்றும் பெருசாக வருமானம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இதில் நீங்கள் முதலீடு செய்கிறப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருடங்கள் இருந்தால் மாத்திரம் இந்த மாதிரி ஸ்மால் கேப் திட்டங்களை முதலீடு பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஸ்மால் கேப் ஃபண்டு வந்து அறுபது பர்சன்ட்லேருந்து அறுபத்தஞ்சி பர்சன்ட் எழுபது பர்சன்ட்னா ஒரு வருஷத்தில் ரிட்டர்ன் கொடுத்த ஃபண்டுகள் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் ஒன்றே ஒன்று நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஹை ரிஸ்க் ஹை இன்கம், இது ஒன்று நீங்கள் மறந்துடக்கூடாது. சப்போஸ் என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட்டராக இருந்தால் இந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்போ நான் வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பெஸ்ட்டு ஸ்மால் கேப்பில் நான் ஃபஸ்ட்டு நான் செலக்ட் பண்ணியிருக்கிறது Franklin India smaller companies fund. இந்த ஃபண்டு ஒரு பழைய ஃபண்டு இது. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது பதிமூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறில் லான்ச் பண்ணாங்க. இதோட பெஞ்ச் மார்க் வந்து Nifty small cap two fifty டிஆர்ஐங்கிறது. Regular ஃபண்டோட க்ரோத்தோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி டூ பாயிண்ட் ஒன் சிக்ஸில் இருக்குது. ரெகுலர் ஃபண்டு டிவிடெண்டோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் த்ரீல இருக்குது. டைரக்ட் ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்கிறதா இருந்தால் ஃபிஃப்டி டூ பாயிண்ட் த்ரீ நைனில் க்ரோத் இருக்குது. டிவிடெண்ட் ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோரில் இருக்குது. இதில் முதலீடு செஞ்சிருக்க முதலீட்டாளர்களோட சொத்து மதிப்பு வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு கோடிகள் இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க. இதில் முதலீடு செய்ய நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்ச முதலீடு வந்து ஐயாயிரம் ரூபா, மறு முதலீடு வந்து ஆயிரம் ரூபா, எஸ்ஐபி முதலீடு நீங்கள் செய்கிறதா இருந்ததுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் குறைந்தபட்சமாக நீங்கள் செய்யணும். இதோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட். இந்த ஃபண்டு துவங்கின நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்த வருமானம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பாயிண்ட் ஃபைவ் செவன், இப்போ thirteen point five seven percent return கொடுத்துருக்கு சிஏஜிஆர் படி. இந்த திட்டத்தில் ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஆறு ஜனவரி பதிமூணாம் தேதி ஒரு பத்தாயிரம் ரூபா முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. இதில் எடுத்துக்கிட்ட முதலீட்டு காலகட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு வருடங்களுக்கு அது அவர் ஸ்டே இன்வெஸ்டடாக இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய லாபம் கிடச்சிருக்கும். எஸ்பிஐ ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி நான் ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அது அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கணுண்டா மேலே இருக்க ஐ பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டேட் வந்து செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் லான்ச் பண்ணாங்க. இதோட க பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா எஸ்என்பி பிஎஸ்சி ஸ்மால் கேப் டிஆர்ஐங்கிறது. ரெகுலர் க்ரோத்தோட ப்ரைஸ் வந்து forty nine point nine two, regular டிவிடெண்டோட price வந்து twenty nine point five four, direct fund க்ரோத்தோட price வந்து ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட் ஃபோர் நைனில் இருக்குது. டிரெக்ட் டிவிடெண்டோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸில் இருக்குது.
இதில் முதலீடு செஞ்சிருக்க முதலீட்டாளரோட சொத்து மதிப்பு வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தோரு கோடிகள். இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்கிறதா இருந்தால் குறைந்தபட்சமாக ஐயாயிரம் முதலீடு பண்ணணும். மறு முதலீட்டுக்கு ஆயிரம் ரூபா. குறைந்தபட்ச எஸ்ஐபி அமௌண்ட் வந்து five hundred rupees per month. இதோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட் டூ. இந்த ஃபண்டு துவங்கின நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துட்ருக்க ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா eighteen point eight two percent return C A G R படி கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டில் ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஒம்பது செப்டம்பரில் முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா, என்எஃப்ஓ பீரியட்லேருந்து முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அது எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வளர்ந்துருக்கும். இதுக்கு எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா பத்து வருடங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ரிலையன்ஸ் ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டேட் வந்து செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி பத்து. இதோட பெஞ்ச் மார்க் வந்து எஸ்என்பி பிஎஸ்சி ஸ்மால் கேப்புங்கிறது. இதோட ரெகுலர் ஃபண்டோட க்ரோத்தோட ப்ரைஸ் வந்து thirty nine point four two. அதே இது ரெகுலர் டிவிடெண்டோட ப்ரைஸ் வந்து twenty eight point one three. Direct ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்கிறதா இருந்தால் ஃபார்ட்டி பாயிண்ட் செவன் செவனில் க்ரோத் இருக்குது. டிவிடெண்டோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி பாயிண்ட் லெவன். இதோட சொத்து மதிப்பு வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு கோடிகள் இந்த இதில் முதலீட்டாளர்கள் முதலீடு செஞ்சுருக்காங்க. இதில் முதலீடு செய்ய நீங்கள் விருப்பப்பட்டால் ஐயாயிரரூவா குறைந்தபட்ச முதலீடு, மறு முதலீடு ஆயிரரூவா, குறைந்தபட்ச எஸ்ஐபி அமௌண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் நைன் த்ரீ. இது மற்ற ஃபண்டை விட இது கொஞ்சம் அதிக வாலட்டிலிட்டி உள்ள ஃபண்டு. இந்த ஃபண்டு ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா seventeen point nine six percent return கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டு ஆரம்பித்த நாள் வந்து ஏப்ரல் த்ரீ டூ தௌசண்ட் எயிட்டில். இதோட பெஞ்ச் மார்க் வந்து Nifty small cap hundred T R I. Regular க்ரோத்தோட price வந்து இன்றைக்கி forty two point three two. Regular fund டிவிடெண்டோட price வந்து twenty four point nine five. Direct fund க்ரோத்தோட price வந்து forty five point one six. Direct fund டிவிடெண்டோட price வந்து twenty eight point nine one. இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க இன்வெஸ்டரோட சொத்து மதிப்பு வந்து ஆறாயிரத்தி பதிமூணு கோடிகள் இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க. இதோட standard deviation eighteen point two seven. இந்த ஃபண்டு ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம்னு பார்த்தீங்கன்னா fourteen point three four percent return கொடுத்துருக்கு. இன்றைக்கி அதோட மதிப்பு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. அதோட மதிப்பு பத்தாயிரம் ரூபா முதலீடு பண்ணுது. இன்றைக்கி இந்த பத்து வருடத்தில் பத்து வருடத்தில் இது வளர்ந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா உயர்ந்திருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது ஆக்சிஸ் ஸ்மால் கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டேட் வந்து நவம்பர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதோட பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி டோட்டல் ரிட்டர்ன்கிறது. இதோட ரெகுலர் க்ரோத்தோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸாக இருக்குது. ரெகுலர் ஃபண்டு டிவிடெண்டோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் நைன் த்ரீல இருக்குது.
டிரெக்ட் ஃபண்டோட ப்ரைஸ் வந்து twenty eight point two five. Direct fund டிவிடெண்டோட price வந்து டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் த்ரீ நைனில் இருக்குது. இதில் முதலீடு செஞ்சிருக்க முதலீட்டாளரோட சொத்து மதிப்பு வந்து முந்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடிகள் மாத்திரம்தான். இதில் முதலீடு செய்கிற நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்ச முதலீடு வந்து ஐயாயிரம் ரூபா, மறு முதலீடு வந்து ஆயிரம் ரூபா, குறைந்தபட்ச எஸ்ஐபி அமௌண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் நைன் நைன். இந்த ஃபண்டு துவங்கின நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா twenty two point five eight percent return கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டேட்டில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா இன்றைக்கி வரைக்கும் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அந்த ஃபண்டோட மதிப்பு வந்து இருபத்தாறாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபாவாக இருக்கும். பத்தாயிரரூபா முதலீடு பண்ணது ரெண்டாயிரத்தி பதிமூணில், இன்றைக்கி இருபத்தாறாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா. அடுத்தது நம்ம பார்க்குறது L and T emerging business fund. இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டேட் வந்து மே பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் லான்ச் பண்ண ஃபண்டு. இதோட பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா S and P B S E small cap T R I. Regular ஃபண்டோட growth ஆப்ஷனோட price வந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் த்ரீல இருக்குது. ரெகுலர் ஃபண்டு டிவிடெண்டோட ப்ரைஸ் வந்து nineteen point one three. Direct fund க்ரோத்தோட price வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஒனில் இருக்குது. டிரெக்ட் ஃபண்டு டிவிடெண்டோட ப்ரைஸ் வந்து நைன்டீன் பாயிண்ட் எயிட் ஃபோராக இருக்குது. இதோட சொத்து மதிப்பு, இதில் முதலீடு செஞ்சிருக்க ஸோ முதலீட்டாளரோட சொத்து மதிப்பு வந்து ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தோரு கோடிகள் இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வந்து நைன்டீன் பாயிண்ட் செவன் டூ. இந்த ஃபண்டு ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா twenty one point two seven percent return கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டயத்தில் ஒருத்தர் பத்தாயிரம் முதலீடு பண்ணியிருந்தா அது இன்றைக்கி எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாவாக வளர்ந்துருக்கும். இந்த ஸ்க்ரீனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, எல்லா ஃபண்டையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து அது எது எது எவ்வளோ வருமானம் கொடுத்துருக்கு, ஒரு வருடத்துலேருந்து பத்து வருடம் வரைக்கும் எவ்வளோ வருமானம் கொடுத்துருக்கு, என்ன இப்போ இன்றைக்கி அதோட வேல்யூ என்ன, ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கம்பேரிசன் என்ன, ஒரு வருஷத்தோட இந்த ஃபண்டு பெர்ஃபார்ம் பண்ணுறது எப்படி, எல்லா டீட்டெயிலையும் பார்க்கலாம். Franklin India smaller company fund வந்து இதோட standard deviation fifteen point nine five, year to date நெகட்டிவாக வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. அதே நேரத்தில் இதில் ஒன் இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து நெகட்டிவ், த்ரீ இயரில் ரிட்டர்ன் கொடுத்த ரிட்டர்ன் வந்து டென் பர்சன்ட், ஃபைவ் இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து twenty two point eight two, ten இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து twenty three point four nine. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துங்கிறத பார்க்கலாம். இதுவும் ஒன் இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து negative four point four three percent. அதே நேரத்தில் த்ரீ இயரில் கொடுத்த த்ரீ இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து sixteen point nine one, five இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து twenty one point twenty one percent, almost twenty one percent. அப்புறம் டென் இயரில் கொடுத்த ரிட்டர்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுத்துருக்கு. எஸ்பிஐ ஸ்மால் கேப் ஃபண்டை பார்த்தீங்கன்னா இது இயர் டு டேட்டில் பார்க்குறப்ப எயிட்டீன் பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. இதே இது ஒன் இயர் ரிட்டர்னும் நெகட்டிவ்ல இருக்குது. அதே நேரத்தில் மூணு வருஷத்தோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட் த்ரீ நைன்லையும் ஃபைவ் இயர் ரிட்டர்ன் வந்து தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஒன் ஒன்ல இருக்குது. நீங்கள் இந்த ஒன் இயரில் இருக்க காலகட்டங்களில் ஒரு வருஷத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எப்பயுமே பாருங்கள்.
ரிலையன்ஸ் ஸ்மால் கேப் ஃபண்டு, இந்த ஃபண்டும் தேர்ட்டீன் பர்சன்ட் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு ஒன்று கடந்த ஒரு வருஷமாக. ஏன்னா மார்க்கெட் ஃபாலோ ஆகிட்டு இருக்கிறதுனால நிறைய நியூஸ்கள் வந்ததுனால ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஃபாலோ ஆயிருக்கு. இப்போ அதே நேரத்தில் இது மூணு வருடத்தில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் செவன் செவன். ஆனால் அஞ்சு வருடத்தில் கொடுத்த ரிட்டர்ன் பாருங்கள், இது தேர்ட்டி ஒன் பர்சன்ட், இது twenty eight point four four percent return கொடுத்துருக்கு. டென் இயர் டேட்டா கிடையாது, ஏன்னா இந்த ஃபண்டு ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஒம்பது வருடங்கள் தான் ஆகுது. ஆக்சிஸ் ஸ்மால் கேப் ஃபண்டு, இந்த ஃபண்டு ஒன் இயரில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா negative return six point three five. அதே இது த்ரீ இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து டென் பாயிண்ட் எயிட் சிக்ஸும், அப்புறம் ஃபைவ் இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து twenty one point eight two கொடுத்துருக்கு. ஃபைனலாக எல்என்டி எமர்ஜிங் பிஸ்னஸ், இந்த ஃபண்டு ரொம்ப ஃபேமஸான ஃபண்டு. இந்த ஃபண்டு இந்த ஃபண்டும் நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு ஒன் இயரில். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஃபண்டு லான்ச் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலு, அதனால் நமக்கு ஃபைவ் இயர் டேட்டாவும் டென் இயர் டேட்டாவும் கிடையாது. ஆனால் த்ரீ இயர் டேட்டா பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மற்ற எல்லா ஃபண்டை விட இந்த ஃபண்ட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ நீண்ட கால அடிப்படையில் வந்து ஸ்மால் கேப் ஸ்மால் கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன். பத்துலேருந்து பதினைந்து வருடங்கள் உங்களோட முதலீடு காலம் இருந்தால் மாத்திரம் இந்த மாதிரியான திட்டங்களில் முதலீடு பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இது இந்த கோலம் வந்து நான் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் காலம் வந்து லான்ச் டேட், ரெண்டாவது காலம் என்ஏவி அதாவது நெட் அசெட் வேல்யூ, மூணாவது காலம் சொத்து மதிப்பு, நாலாவது காலம் ரிஸ்க் ரேஷியோ, அஞ்சாவது காலம் வந்து இயர் டு டேட்டு, அப்புறம் ஒரு மாதத்துலேருந்து பத்து வருடம் வரைக்கும் உள்ள ரிட்டர்ன் கால்குலேஷன் இந்த இதில் கொடுத்துருக்கேன். I hope இன்னைக்கு பார்த்த இன்ஃபர்மேஷனும் ஒரு நல்ல ஒரு டீட்டெயிலாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டுருந்தீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபுல் டீட்டெயிலாக எடுத்து நான் அந்த ஃபண்டு டீட்டெயில் நான் அதில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட எகைன் நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.